எல்லாம் வல்ல மாதொரு பாகனாக விளங்கக்கூடிய வேதநாயகி உடனுறை நஞ்சுண்டேச பெருமானுடைய அருள் கருணையினாலே இன்றைய தினம் 63வது சோமவார வழிபாடு இறைவனுடைய பெரும் கருணையினாலே இன்றைய தினம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. எல்லாம் வல்ல எம்பெருமானுடைய திருச்செவிக்கு தொடர் திருவாசகம் விண்ணப்பமானது இன்றைய தினம் சென்ற சோமவாரத்திலிருந்து நாம் விண்ணப்பம் செய்து வருகின்றோம். அந்த தொடர்ச்சியிலே இன்றைய தினம் நீத்தல் விண்ணப்பம் என்று சொல்லக்கூடிய தலைப்பிலே மாணிக்க வாசக பெருமான் அருளி செய்த சுமார் 50 பாடல்களை கொண்ட கட்டளை கலித்துறை என்ற அமைப்பிலே நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய பாடல்களை நாம் விண்ணப்பம் செய்ய இருக்கின்றோம். திருச்சதகத்திலே பக்தி வைராக்கியம் என்கின்ற தலைப்பிலே மாணிக்கவாசக பெருமான் திருப்பெருந்துறையிலே அருளி செய்த அற்புதமான பாடல்களை தன்னுடைய இந்த பிரபஞ்ச வைராக்கியத்தை பக்தியிலே கொண்டு வந்து இறைவனிடத்திலே பக்தி செலுத்துகின்ற பொழுது இந்த பிரபஞ்சமானது நம்மை விட்டு நீங்குகிறது என்பதனை மையமாக வைத்து பக்தி வைராக்கியம் என்கின்ற தலைப்பிலே மாணிக்க வாசக பெருமான் திருச்சதகத்திலே 100 பாடல்களை விண்ணப்பம் செய்தார். அந்த திருப்பெருந்துறையிலே இறைவனுடைய அருளை அந்த ஞான நிலையிலே பெற்று அந்த ஞானத்தினாலே இறைவனை நான் காண முடியவில்லையே என்று வருந்தி வருந்தி பல நாட்கள் அங்கே தங்கியிருக்கிறார். அப்படி தங்கியிருக்கின்ற பொழுது அவருடைய ஞான நிலையிலே அருகாமையில் இருக்கக்கூடிய திரு உத்தரகோசம் மங்கை என்று சொல்லக்கூடிய தலத்திலே இறைவனை நாம் தரிசிக்க வேண்டும் என்கின்ற ஒரு பெரும் ஆவலோடு அந்த தலத்திற்கு மாணிக்க வாசகர் பெருமான் எழுந்தருளுகிறார். அங்கே சில நாட்கள் தங்கியிருந்து இறைவனை காண முடியவில்லையே என்கின்ற ஏக்கத்தோடு நான் பெற்ற இந்த அனுபவத்தை நான் கைவிட்டு விடுவேனோ என்று மிகவும் வருத்தப்பட்டு அந்த தலத்திலே இறைவனை நான் மீண்டும் காண முடியவில்லையே என்று வருத்தப்படுகிறார். அப்பொழுது அவருடைய வருத்தத்தை தீர்க்கும் வகையிலே இறைவன் அவருக்கு ஞானத்தினாலே காட்சி கொடுக்கிறார். நேரிலே காட்சி கொடுக்கவில்லை, அங்கே ஞானத்தினாலே அவருக்கு காட்சி கொடுக்கின்ற பொழுது அவருக்கு அந்த இன்பமானது தொடர்ந்து கிடைத்தது என்று இந்த நீத்தல் விண்ணப்பத்திலே அவர் விண்ணப்பம் செய்கிறார். நமக்கெல்லாம் ஒரு இன்பம் அனுபவிக்கிறோம் என்று சொன்னால் அது பாதியிலே ஒரு கால எல்லையிலே அந்த இன்பம் நம்மை விட்டு நீங்கிவிடும். ஆனால் மாணிக்க வாசக பெருமானுக்கு இந்த உத்தரகோச மங்கையிலே இறைவன் அளித்த அந்த ஞான காட்சியானது என்றும் நீங்காத இன்பத்தை அவருக்கு அளித்தது என்றும், அப்படிப்பட்ட இன்பம் என்னை விட்டு நீங்கி விடுமோ என்று ஒவ்வொரு பாடலிலேயும் அந்த ஞானத்தினாலே இறைவனை தரிசித்த அந்த பாடல்களை எல்லாம் நமக்கு விண்ணப்பம் செய்து நமக்கெல்லாம் ஒரு அறிவு செய்தியாக நமக்கு கொடுக்கிறார். இப்படி நீத்தல் என்று சொன்னால் இறைவன் நம்மை விட்டு நீங்கி விடுதல் என்று பொருள். அப்படி இறைவன் நம்மை விட்டு நீங்காது இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நீத்தல் விண்ணப்பம் என்ற தலைப்பிலே மாணிக்கவாசக பெருமான் இந்த திருவாசக பாடல்களிலே நமக்கு அருளி செய்திருக்கிறார். முதல் 25 பாடல்களை ஒரு ராகத்திலேயும் அடுத்த 25 பாடல்களை மீண்டும் ஒரு ராகத்திலேயும் நாம் விண்ணப்பம் செய்து எல்லாம் வல்ல நஞ்சுண்டேச பெருமானுடைய அருளை நாம் பெற இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.